வணக்கம் நண்பர்களே.
இந்த உலகத்துல எவ்வளவோ திறமைசாலிகள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில இடத்துல அவங்கள விட சுமாரான திறமை இருக்கிறவங்க பெரிய பதவியில உட்கார்ந்திருப்பாங்க. இது எப்படி சாத்தியம்? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள் தான். அவங்களுக்கு எப்படி பேசணும்னு கலை தெரிஞ்சிருக்கு. அது மாதிரி நீங்களும் உங்க பேச்சு மூலியமா மத்தவங்கள கவர்ந்து உங்க காரியத்தை சாதிச்சுக்க 6 வழிகள் இருக்கு. அந்த 6 வழிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதலாவது, மத்தவங்கள விமர்சனம் பண்றத நிறுத்துங்க. நம்மள பல பேர் பண்ற தப்பு என்னன்னா, எடுத்த உடனே மத்தவங்கள குறை சொல்றது. நீ சரியில்ல, நீ பண்ணது தப்புன்னு சொன்னா அவங்க மனசு காயப்படும், அவங்க தன்னை தற்காத்துக்கிற நிலைக்கு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் உங்களை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. தேனீக்கள் கிட்ட இருந்து தேன் எடுக்கணும்னா தேன் கூட்ட கலைக்க கூடாது. அது மாதிரி தான் மனுஷங்க கிட்டயும். மத்தவங்கள குறை சொல்றத முதல்ல நிப்பாட்டுங்க, உங்க காரியம் தானே நடக்கும். இரண்டாவது, மத்தவங்கள பாராட்டுங்க. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லோருக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஆசை என்ன தெரியுமா? நமக்கு முக்கியத்துவம் கிடைக்கணுங்கிறது தான். நம்மள யாராவது மதிக்க மாட்டாங்களா, பாராட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். போலியா இல்லாம உண்மையான மனசோட ஒருத்தரை பாராட்டி பாருங்க. அவங்க உங்களுக்கு எது வேணாலும் செய்ய தயாரா இருப்பாங்க. காசு பணம் கொடுக்கறத விட ஒரு பாராட்டுக்கு சக்தி அதிகம். மூன்றாவது, புன்னகையோடு இருங்க. நம்ம முகத்துல இருக்கிற மிகச்சிறந்த அணிகலன் நம்ம புன்னகைதான். ஒருத்தரை பார்க்கும்போதே ஒரு சிரிப்போட வணக்கம் சொன்னா அங்க பாதி அளவு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகிடும். நீங்க சிரிக்காம உம்முன்னு இருந்தா யாரு உங்ககிட்ட பேசவே பயப்படுவாங்க. சிரிப்புங்கிறது எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம்னு சொல்லாம சொல்ற மொழி. அதனால முகத்துல எப்போதும் ஒரு சிறு சிறு புன்னகையே தவழ விடுங்க.
நான்காவது, காது கொடுத்து கேளுங்க. பேசுறது மட்டும் திறமை இல்ல, மத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேக்கறது தான் பெரிய திறமை. கடவுள் நமக்கு 2 காது ஒரு வாய் கொடுத்திருக்கிறது எதுக்கு தெரியுமா? குறைவாக பேசணும், நிறைய கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நீங்க மத்தவங்க பேசுறத கவனிச்சாலே அவங்க உங்களை ஒரு சிறந்த மனிதரா நினைப்பாங்க. அவங்கள பத்தி பேச விடுங்க. மத்தவங்க பேசும்போது அவங்க ஆர்வத்தை தடுக்காதீங்க. இப்படி பண்ணினாலே அவங்க மனசுல இடம் பிடிச்சிடலாம். ஐந்தாவது, பெயரை சொல்லி கூப்பிடுங்க. ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப இனிமையான சத்தம் எது தெரியுமா? அவங்களுடைய பெயர்தான். நீங்க ஒருத்தர பேர் சொல்லி கூப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைச்ச மாதிரி உணர்வாங்க. சார், மேடம்னு சொல்றதை விட அவங்க பேரை நினைவு வச்சு கூப்பிட்டு பாருங்க, கனெக்ஷன் ஸ்ட்ராங் ஆகும். உங்களை விட பெரியவங்களை எப்படி பெயர் சொல்லி கூப்பிடுவது என்று யோசிக்கிறீங்களா? அவங்க பேரை முதல்ல சொல்லி பின்பு உறவு முறைய உரிமையா சொல்லி கூப்பிடுங்க. அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் நெருக்கம் அதிகமாகும். ஆறாவது, விவாதத்தை தவிருங்கள். ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி அந்த விவாதத்தை தவிர்ப்பதுதான். நீங்க விவாதத்துல தோத்தா தோத்தீங்க, ஜெயிச்சா அப்பவும் தோத்தீங்க தான். ஏன்னா எதிராளியோட மனச காயப்படுத்தி அவரோட ஈகோவை சீண்டி விட்டு ஜெயிக்கிற வெற்றி ஒரு நிரந்தரமான வெற்றியா இருக்காது. அவரு கடைசி வரைக்கும் உங்களுக்கு உதவ மாட்டாரு. அதனால விவாதத்தை தவிர்த்துக்கோங்க, நெருக்கத்தை உண்டாக்கிக்கோங்க.
இந்த ஆறு விஷயங்களும் ஏதோ பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு மட்டும் பொருந்தக்கூடியதில்ல. நம்ம வீட்டுல, நண்பர்கள் கிட்ட, கடையிலன்னு எல்லா இடத்துலயும் இந்த விஷயங்கள் பயன்படும். மத்தவங்களோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுகிட்டு பேசினா இந்த உலகம் உங்க கால் அடியில இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி support பண்ணுங்க.